கரமு முளரியின் என்று திருவாரூர் முருகப்பெருமானை திருப்புகழில் பாடிய அருணகிரிநாதரின் பெருமையை என்ன சொல்ல? அந்த திருப்புகழின் அர்த்தத்தை பார்ப்போம். பெண்களின் பின் திரிந்து மோகம் கொண்டு நோயுற்று பின்பே அருணகிரியார் முருகனை அடைந்தார். பெண்களை எப்படி சொல்கிறார் என்றால், கைகள் தாமரையின் மலரையும், முகம் சந்திரனையும், கூந்தல் மேகத்தையும், மதிக்கத்தக்க சொற்கள் பழத்தையும், ஒளி பொருந்திய பற்கள் முல்லை மலரையும், போரை விளைவிக்கும் கண்கள் கடல் என்னும்படி நஞ்சையும் ஒக்கும் என்றும் மனதிற்குள்ளே எண்ணி, அன்னப்பறவை போன்ற நடை, கொடி போன்ற இடை, மயில் போன்ற இயல்பு, நறுமணம் வீசும் அகிலுடன் இழைந்துள்ள கஸ்தூரி கலவை, மகிழ்ச்சி தரும் மலை போன்ற மார்பகம் இவற்றினுடைய விலை மகளிர் மீது மோகம் கொண்டு திரிகின்ற நானும் இரவு பகல் என்ற வித்தியாசம் இல்லாதவாறு பகையான எண்ணம் ஆற, அதாவது ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்கள் அற, பொருந்துகின்ற ஆசைகள் அற, கண்களில் கண்ணீர் ஒழுக, உள்ளம் உருகி பாகுவெள்ளம் போன்ற பதத்தை நிலையாக பொருந்த எழுதுவதற்கு முடியாத குறமகளாகிய வள்ளி நாயகியின் இரண்டு மா மார்பகங்களாகிய மலைகளில் முழுகிய இளையவனே என்கின்ற சொல்லானது எனக்கு இன்பம் தருவதும் நான் உனது இரண்டு திருவடிகளை சேர்வதுமான ஒரு நாள் வருமோ என்கிறார் அருணகிரியார்.
மனுநீதி சோழனை பற்றி நாம் இங்கு காண உள்ளோம். நம் பாடப்புத்தகத்தில் படித்ததுண்டு அல்லவா? சோழ நாட்டு மன்னனான மனுநீதி எந்தெந்த மாவட்டங்களை உள்ளடக்கியது சோழநாடு? காரைக்கால், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், அரியலூர், கடலூர், கரூர், என்று மாவட்டங்களை உள்ளடக்கியதுதான் சோழநாடு.
பெரம்பலூர்
சோழநாடு மிகவும் எழில்மிக்கது, வளம் மிக்கது. மாஞ்சோலை, தென்னஞ்சோலை, பலாச்சோலை, வாழைச்சோலை என்று பலவிதமான சோலைகளை உள்ளடக்கிய சோழ தேசத்தில் வயல்கள் நெருங்கியதாயிருக்குமாம். பச்சை பசேல் என்று வயல்களும் வற்றாத நீரும் இருக்குமாம். அந்த சோழ தேசத்தில் உள்ளதுதான் திருவாரூர். திருவாரூர் எப்படிப்பட்டது தெரியுமா? மிகவும் அழகு மிக்கதாகவும் பிரமிக்கத்தக்கதாகவும் இருந்தது. நந்தவனம், பூஞ்சோலை, பல கட்டடங்களையும் கொண்டது. தேர்நிலைகள், யானை கூடங்கள், குதிரை பந்திகள், சேனை இடங்கள், ஆஸ்தான மண்டபம், அரச மண்டபம், விசித்திர மண்டபம், வினோத மண்டபம், நிறுத்த மண்டபம், கல்வி மண்டபம் என பல மண்டபங்களை கொண்டது. தியாகராஜ பெருமான் எழு எழுந்தருளிய கமலாலயம் என்னும் திருக்கோயிலை உள்ளடக்கியது இந்த திருவாரூர். நிலமகளின் முகத்தில் திலகம் போல் விளங்கியது திருவாரூர்.
அந்த நகரத்தை ஆட்சி செய்த மனுச்சோழர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? கலைகளில் வல்லவராயும் உயிருக்கு உறுதியை தருகின்ற நல்ல கேள்வியை உடையவராயும் இரக்க குணம் உள்ளவராயும் ஆயுத வித்தையில் சிறந்தவராயும் அறுபத்தி நான்கு கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். அங்கு கோட்டைகள் பலவாக இருந்தது. பகைவரால் அழிக்கப்படாத கோட்டைகளும் பல வீதிகளை உள்ளடக்கியதாக இருந்தது அந்த நகரம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று திருக்குறள் நாம் அறிந்ததுண்டு. அந்த திருக்குறள் திருவள்ளுவரின் கூற்றுப்படி அவரும் இனிய சொற்களையே பயன்படுத்தி வந்தார். குடிமக்களுக்கு அணு அளவு துன்பம் நேரிடனும் அதனை மலையளவாக எண்ணி தமக்கு வந்தது போல் இரக்கங்கொண்டு மனமுருகி அவருக்கு வேண்டியதை செய்பவர் அந்த மன்னன். நாட்டு மக்களுக்கு அவர் என்னென்ன செய்தார் தெரியுமா? அன்னதானம், சொர்ணதானம், கோதானம், பூதானம் முதலான தானங்களை செய்து வந்தார். அது மட்டுமா, திருக்குளம் எடுத்தல், தண்ணீர் பந்தல் வைத்தல் என பல நல்ல காரியங்களை தன் குடிமக்களுக்காக செய்து வந்தார். அது மட்டுமல்லாது தியானம் செய்தல், பூஜை செய்தல், திரிகால பூஜை செய்தல், தியாகேச பெருமானுக்கு விழா எடுத்தல், திருப்பணிகள் செய்தல் முதலான சிறப்பான பூஜைகளையும் செய்து வந்தார். அப்படி இருந்தவருக்கு புத்திர பேறு இல்லாமல் இருந்தது. அதனால் மனம் வருந்தி துன்புற்றார். பல யாகங்கள் தானங்கள் செய்தும் புத்திர பேறு கிடைக்கவில்லை அவருக்கு. எவ்வளவு செல்வம் இருந்தும் புத்திர செல்வம் பெறாததால் நொந்து அந்த தியாகேச பெருமானையே நீயே வழி என்று சரணடைந்தார். தினந்தோறும் தனது மனைவியாருடன் ஆகம விதிப்படி கமலாலயம் என்னும் அந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி பயபக்தியுடன் சிவபெருமானுக்கு முன்பு உருகி நின்றார். துதிக்கின்ற நாவும் கூப்புகின்ற கையும் புலம்புகின்ற மனமும் கண்ணீர் மல்க கண்களும் கொண்டு அவர் சிவபெருமானுக்கு முன் நிற்பதைக் கண்ட சிவபெருமான் அவருக்கு அருள் புரியாமல் இருப்பாரா? சிவபெருமான் அவருக்கு புத்திர பேறு உண்டாகும்படி அனுகிரகம் செய்தார். இதனால் மகிழ்ச்சியுற்ற மன்னன் என்ன செய்தார் தெரியுமா? பொக்கிஷ சாலை என்று கூறப்படும் அந்த சாலையை திறந்துவிட்டு நகரிலுள்ள நாட்டிலுள்ள எல்லாரும் அனைவரும் தங்களுக்கு வேண்டிய அளவு ஏழு நாள் மட்டில் எடுத்துக்கொண்டு போகலாம், என்ன வேண்டுமோ எடுத்துக்கொண்டு போகலாம் என்று திறந்து வைத்தார். தேவாலயங்கள் எல்லாம் திருப்பணிகள் செய்வித்தார். திருவிழாக்கள் சிறப்பாகவும் அழகாகவும் செய்தார். அந்த குழந்தைக்கு நாமகரணமும் அன்னப்பிராசனமும் எல்லாம் செய்வித்தார். ஒரு காலத்தில் செல்வமே இல்லாமல் அவதியுற்று கஷ்டப்பட்டு இருப்பவருக்கு செல்வம் கிடைத்தால் அவர் அதை எப்படி பாதுகாப்பார்? அப்படி பாதுகாத்து வந்தார் அந்த குழந்தை செல்வத்தை. அந்த குழந்தையின் பெயர் என்ன தெரியுமா? வீதி விடங்கன் என்று பெயரும் சூட்டினார்.
பல வித்தைகளை அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுத்தார். வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள் என்று பல படிப்புகளை கற்றுத் தேர்ந்தான் வீதிவிடங்கன். வில்வித்தை, வாள்வித்தை, இந்திரஜாலம், மகேந்திரஜாலம் முதலான சமஸ்த வித்தைகளையும் குறைவர கற்றுக்கொண்டான் வீதிவிடங்கன். ஒரு நாள் என்னவாயிற்று தெரியுமா? வீதிவிடங்கன் தன் சக தோழர்களுடன் தன் தந்தையின் முன் சென்றான். கை கட்டி வாய்ப்பொத்தி நமஸ்கரித்து நின்றான். தன் மகனை கண்ட மனுவிற்கு சந்தோஷம் பெருகி வர அவனை அள்ளி அணைத்து கொண்டான். மனுநீதி சோழன் தன் புதல்வனை நோக்கி கேட்டார், புத்திரனே, உன் மனதில் ஏதோ தோன்றுகிறது, அது என்னவென்று எனக்கு வெளிப்படுத்துவாயாக என்று கேட்க, மூ உலகத்திலும் கேடே இல்லாத புகழை உடைய அந்த நாட்டை ஆண்டு வரும் பிதாவே, நீங்கள் எனக்கு பிதாவாக ஆவதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேனோ? அப்படி இருக்க எனக்கு குறையொன்றும் இல்லை. நமது குலதெய்வமாகிய இஷ்ட தெய்வமும் ஆகிய அந்த கமலாலயத்தில் வீற்றிருக்கும் தியாகராஜ பெருமானை தரிசித்து வர உத்தரவு தாருங்கள் என்று வேண்டினான் வீதிவிடங்கன். இதை கேட்ட ராஜன் மிகவும் மனமகிழ்ந்து கருணை கடலான அந்த தியாகராஜ பெருமானை சேவிப்பதற்கு தடையும் உண்டோ? சென்று வா மகனே என்று ரதத்தை கொடுத்து அனுப்பினார். அந்த தருணத்திற்காகவே காத்திருந்த விதி என்ன செய்தது தெரியுமா? சற்று நேரத்தில் பார்ப்போம். அதற்கு முன்பு அந்த குழந்தை என்னென்னவெல்லாம் தியாகராஜனுக்காக ஆசை ஆசையாய் எடுத்துக்கொண்டு போனது தெரியுமா? தைலம், சந்தனம், கஸ்தூரி, அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தயிர், நெய், பழ வகைகள் அனைத்தும், மாணிக்க மாலை, மரகத மாலை, முத்து மாலை, பவழமாலை, பொன்மாலை, வஜ்ரமுடி என்று பலவாறான நகைகளும், வில்வ மாலை, சண்பக மாலை, முல்லை மாலை, மல்லி மாலை என்று எல்லா மாலைகளையும் எடுத்துக்கொண்டு நம் சிவபெருமானுக்கு நாம் பூஜை செய்ய போகின்றோம் என்று சந்தோஷத்துடன் சந்தோஷத்துடன் புறப்பட்டான் வீதி விடங்கன். அப்படி தேரிலே பவனி வர அங்குள்ள குடிமக்கள் என்ன இவரை பார்த்து பேசினார் தெரியுமா? ஆஹா, என்ன ஒரு தெய்வீகமான குழந்தை, உருகாத கல்லும் உருகுமடா உன் முகத்தை கண்டால் என்று மனம் நெகிழ்ந்து இளஞ்சிங்கமாகிய அந்த குமரை கண்டு வியந்தார்கள். எல்லாம் தெய்வத்தின் வசமே நடக்கின்றது. அச்சமயம் என்ன நடந்தது என்றால், அந்த குதிரையானது ஒரு வீதியில் வரும்பொழுது கட்டுக்கடங்காது வேகமாக ஓடிற்று. பசுவும் அதே வழியில் வர தன் இளங்கன்று முன் செல்ல அதை பின்தொடர்ந்து வந்தது தாய்ப்பசு. இளங்கன்று என்றும் பயம் அறியாது என்ற மொழிக்கேற்ப எதிர்வந்து ராஜகுமாரனின் தேரில் சிக்கிக்கொண்டு உயிரை இட இழந்தது. குட்டி தன் தேரில் சிக்கிக்கொண்டு உயிரை துறந்தது என்பதை அறிந்த வீதி விடங்கனுக்கு எப்படி இருக்கும்? உடனே தேரிலிருந்து இறங்கி வந்து கால் நடுங்க, கையும் நடுங்க, குரல் தழுதழுக்க, கண்ணீர் மல்க, மதிமயங்கி துன்பத்தோடும் பெருந்துயரோடும் பெருந்துயரோடும் பெருமூச்சு விட்டு உடம்பு வியர்த்து முகம் வெளிர்த்து சிவசிவா சிவசிவா சங்கரா சங்கரா சம்புவே மகாதேவா என்று கதறினான். இப்படி ஒரு உயிரை கொன்ற பாவியாகி விட்டேனே என்று கதறி தியாகராஜ பெருமானை நோக்கி அழுதான். இப்படிப்பட்ட பெரும் பாவத்தை செய்வதற்காகவா இந்த பூமியிலே நான் பிறந்தேன் என்று கதறினான். இப்படி சோர்வுற்று இருந்த செல்வனை அந்த இளஞ்சிங்கத்தை கண்ட ஊர் மக்கள் அவனை தேற்றினர். பரிகாரம் செய்து கொள்ளலாம், இதை செய்து கொள்ளலாம், அதை செய்து கொள்ளலாம் என்று அவனை தேற்றினர். இதை கேட்டு வீதி விடங்கன் மனது ஆற்றிக்கொண்டானா? இல்லை. அவர்களிடம் சொன்னான், சிபி சக்கரவர்த்தி என்பவர் ஒருவர் எனது முன்னோராக இருந்தபொழுது வேடன் ஒருவன் துரத்தி கொண்டு வந்த அந்த புறாவுக்கு அடைக்கலம் கொடுத்து அவ்வேடன் வந்து வழக்காடிய போது புறாவுக்கு தன் சதையை அரிந்து அரிந்து அந்த தராசில் கொடுக்க மாமிசத்தை எல்லாம் அரிந்து கொடுத்தார். அப்படி அரிந்து கொடுத்தது போதாதமையால் அந்த தராசில் தானே ஏறிக்கொண்டார். அப்படிப்பட்ட வம்சாவழியில் வந்த நானா இப்படி செய்வது? ஐயஹோ, எங்கே நான் பிராயச்சம் செய்து கொள்வேன் என்று துயரத்துடன் கண்ணீர் மல்க கதறினான். இதை கேட்டு சுற்றியுள்ளவர், ராஜகுமாரா, இது விதியால் வசத்தே விதிவசத்தே நடந்ததல்லவா, அதற்கு நீ என்ன செய்வாய் என்று ஆறுதல் கூற, நீ எதற்கும் அஞ்சாமல் தேரிலே ஏறி தேரில் ஏறி போவாயாக என்று சொன்னார்கள். இதை கேட்ட ராஜகுமாரன், சிவ தரிசனம் செய்ய வேண்டும், என் தியாகராஜ பெருமானுக்கு அபிஷேகமும் பூஜையும் செய்ய வேண்டும் என்று ஆசை ஆசையாக தேரில் எழும்பொழுதே கால் தவறியது, பொருட்படுத்தாது நான் வந்ததாலோ இவ்வாறு நடந்தது என்று மனம் கலங்கி இந்த சூரிய குலத்துக்கே நான் ஒரு மாசாக ஆகிவிட்டேனே என்று துயரப்பட்டான். பிதாவிடம் பிதாவுக்கு இது தெரிந்தால் அவர் மனம் என்னவாகும் என்று ஒரு பக்கம் கலங்கினான். இதற்கிடையில் கன்றிழந்த அந்த பசு கதறி வந்தது. பசுவானது தன் கன்றுக்குட்டி தேரிலே விழுந்து உடல் சரிந்து உயிர் விட்டு கிடப்பதை பார்த்து மா மா என்று அலறி அலறி அதனை அந்த குட்டியை முகர்ந்து முகர்ந்து எழுந்திரு எழுந்திரு என்று சொல்வது போல அது கன்றுக்குட்டியின் முகத்தை நக்கி நக்கி கொடுத்தது. உயிர் போய் குடல் குழம்பி கிடக்கின்ற தனது குட்டியை பார்த்து பார்த்து அழுதது. தன் பிள்ளையை இவ்வாறாக காண எந்த தாய்க்குத்தான் முடியும்? எந்த உயிராக இருந்தாலும் தாய் தாய் என்றோ? குடல் நெசுங்கி முகம் சிதைந்து கிடந்த அந்த கன்றுக்குட்டியை காண இயலாத அந்த தாய் பசுவானது நம் மன்னனாகிய மனுநீதியிடம் சென்று முறையிடுவோம் என்று அந்த நீதியின் மணியை அடித்தது. நீதி அந்த மணி எப்பொழுது அடிக்கப்பட்டதோ அவர்களுக்கு நீதி வழங்கப்படும் என்றது என்பது அந்த சோழனால் உருவாக்கப்பட்ட நீதி வழங்கப்படும். அந்த மணியை, நீதியின் மணியை தன் வாயால் பற்களால் கடித்து இழுத்து அடித்தது. இளவரசனால் வந்த இந்த துன்பத்தை கேட்டு அந்த பசுவின் நீதிமணி அடித்ததையும் கேட்டு மனம் கலங்கி ஹரஹரா சிவசிவா என்ன இது நேர்ந்தது என்று வெட்கப்பட்டு துயருற்று அந்த துன்பம் தனக்கே நேர்ந்தது போல கண்ணீர் மல்க கதறினான் ராஜன். எப்படி அந்த தாய் பசுவிற்கு இந்த மன்னன் நீதி வழங்க முடியும்? யமன் கையில் அகப்பட்ட உயிர் திரும்ப வருமோ? இதற்கு ஒரே வழி நாமும் அந்த துயரை பெற வேண்டும் என்று முடிவெடுத்தான் மனுநீதி சோழன். ஐயோ, இந்த பசுவின் சோகத்தையும் கண்ணீர் ததும்பும் கண்களையும் காண இயலவில்லையே, எனக்கு ஏன் இந்த துன்பம் நேர்ந்தது என்று கதறி அழுதான். வள்ளலார் மனுமுறை கண்ட வாசகம் என்பதில் அழகாக சொல்லுவார். நல்லோர் மனதை நான் நடுக்கச் செய்தேனோ, என்ன செய்தேனோ எனக்கு இந்த துன்பம் நேர்ந்தது? வலிய வழக்கிட்டு மானங்கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தினேனோ, கலந்த சிநேகிதரை கலகஞ்செய்தேனோ, மலை குடி வரி உயர்த்தி கொள்கை கொண்டேனோ, ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, தர்மம் பாராது தண்டனம் செய்தேனோ, உயிர்கொலை செய்வோருக்கு உபகாரம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ? ஆலோசனை வழங்குவதற்காகவே இருக்கின்ற அமைச்சர்கள் இவ்வாறு அரசன் புலம்புவதைக் கண்டு சும்மா இருப்பார்களா? அவர்களும் பலவாறாக பரிகாரம் சொன்னார்கள். தன்னை கொடுத்தாவது தர்மத்தை காக்க வேண்டும் என்று நினைக்கும் அரசன் இவர்களின் பேச்சை கேட்பாரா? அந்த பசுவிற்கு என்ன துன்பம் நேரிட்டதோ அதே துன்பம் எனக்கும் நேர வேண்டும். எந்த இடத்தில் அந்த கன்றுக்குட்டி இறந்ததோ அதே இடத்தில் என் மகனையும் தேர்காலில் இட்டு அவனை மாளச் செய்யுங்கள் என்று கூறினார். இதை கேட்டு மலங்கலங்கிய அதிர்ந்து போன மந்திரிகள், கோவே அரசே, வேண்டாம் வேண்டாம் என்றனர். நான் சொன்னவாறே என் மகனை கொல்ல வேண்டும் என்று மந்திரியை ஏவினார் ராஜன். இதை கேட்ட கலாவல்லவன் என்கின்ற மந்திரியானவன், அரசே, பல நாள் தவமிருந்த பெற்ற பிள்ளை ஆயிற்றே, தவம் செய்து வளர்த்த பிள்ளை ஆயிற்றே. பஞ்சவர்ண கிளியை பருந்து பருந்துக்கு இரையிட்டு வா என்று கூறுவது போல் அல்லவா என் காதில் விழுகிறது என்று திகைப்புற்று மதிமயங்கி செய்வதறியாது நின்றார். சிவசிவா, சம்போ சம்போ, இந்த பாவத்தை செய்வதற்காகவா நான் மந்திரியானேன்? கொலை என்று சொல்லுகின்றவர்களையும் பார்த்து பயந்தவனாயிற்றே நான். எனக்கு இந்த காரியம் செய்யவே முடியாது என்று தன் உறைவாளை எடுத்தார். தன்னை தானே மாய்த்து கொண்டார் அந்த மந்திரி. மன்னன், ஐயோ என்ன பாவம் இது! நான் இட்ட ஏவிய ஏவலை செய்ய முடியாமலே அந்த மந்திரி மாண்டான். அந்த மந்திரி மாண்டதற்கும் நானே காரணம் என்று மிகவும் வருந்தி இந்த காரியத்தை நானே செய்கிறேன் என்று தன் மகனின் மேல் தேர்காலை ஏற்றினார். தேர்காலை ஏற்றும் பொழுது கரகரவென்று இழுத்துக்கொண்டு அதிவேகமாக செல்கின்ற அந்த தேரானது மாங்கனியை பிசைந்து அதிலிருந்து ரசம் பிழிப்பது போல அந்த வீதி விடங்கனின் உடம்பு பிழிந்து தலைவேறாக, உடல் வேறாக, உயிர் வேறாக சிதறியது. மந்திரியின் மரணத்திற்கும் நானே காரணம் என்று அறிந்த அந்த மனுநீதி சோழன் தேரிலிருந்து விழுந்து உயிரை இழந்தார். தேவர்கள் எல்லாம் பூச்சொரிந்தனர். அப்பொழுது அந்த இறைவன், எல்லாம் வல்ல இறைவன் வந்தான். எல்லோருக்கும் அருளும் நாயகன் வந்தான். பக்தர்களை காக்கும் தெய்வம் வந்தது. பக்தர்களை காக்கும் தெய்வமான தியாகராஜ பெருமான் வந்தான். முத்தொழில் நடத்தும் முதல்வன் வந்தான். இன்பம் கொடுக்கும் இறைவன் வந்தான். எல்லோரையும் உறுப்பி உயிர்ப்பிக்கச் செய்து ராஜன் மனுநீதி சோழன், அவனின் மன மகனான வீதி விடங்கன், மந்திரி, அந்த கன்றுக்குட்டி அனைத்திற்கும் உயிர் கொடுத்து அருள் புரிந்தார் இறைவன். இதுவே மனுநீதி சோழனின் கதையாகும்.
மனுநீதி சோழன் ஆண்ட ஆட்சி செய்த திருவாரூர் என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் ஆறுமுகனே என்கிறார். அவர் எப்படிப்பட்ட இடத்தில் வீற்றிருக்கிறார் என்ற அந்த இடத்தின் பெருமையையும் கூறுகிறார். சிவபெருமானின் மகனே, விநாயக பெருமானின் தம்பியே, குமரனே, அரசர்கள் தலைவனே, சரவணப் பெருமாளே, கடல் முறை இடும்படி கடல் முறையிடும்படி வேல் கொண்டு செலுத்திய பெருமாளே என்று வேண்டுகிறார் அருணகிரியார். அந்த நாள் என்று வருமோ, ஒரு நாள் நான் உன்னை சேரும் அந்த நாள் வருமோ என்று கேட்கிறார் இந்த பாடலில்.
கரமும் முளரியின் மலர்முகம் மதிகுழல் கணமதெனும் மொழி கனிகதிர் முளை நகை. கரமும் முளரியின் மலர்முகம் மதிகுழல் கணமதெனும் மொழி கனிகதிர் முளை நகை.
கரமும் உளறியன் மலர் முகம் மதிக்குழல் கணமதெனும் மொழி கனி கதிர் முளை நகை. கரமும் உளறியன் மலர் முகம் மதிக்குழல் கணமதெனும் மொழி கனி கதிர் முளை நகை. கரமும் உளறியன் மலர் முகம் மதிக்குழல் கணமதெனும் மொழி கனி கதிர் முளை நகை. கரமும் உளறியின் மலர் முகம் மதிக்குழல் கணமதெனும் மொழி கனி கதிர் முளை நகை. கலகமிடு விழி கடலென விடமென கலகமிடு விழி கடலென விடமென கலகமிடு விழி கடலென விடமென மனதூடே. கருதி அண்ண நடை கொடி இடையே மயில் கருதி அண்ண நடை கொடி இடையே மயில் கமழும் மகிழுடன் இலகிய மிருகமத. கருதி அண்ண நடை கொடி இடையியல் மயில் கமழும் மகிழுடன் இலகிய மிருகமத. கலப புலகித கிரியினும் மயல் கொடு கலப புலகித கிரியினும் மயல் கொடு திரிவேணும். இரவு பகலற இகலற மலமற இயலும் மயலற விழியனில் விழிவர. இரவு பகலற இகலற மலமற இயலும் மயலற விழியனில் விழிவர. இதய முருகியே ஒரு குல பதமுற இதய முருகியே ஒரு குல பதமுற இதய முருகியே ஒரு குல பதமுற மடலூடே. எழுத அரியவள் குரமகள் இருதன கிரியில் முழுகின இளையவனெனும் முறை. எழுத அரியவள் குரமகள் இருதன கிரியில் முழுகின இளையவனெனும் முறை. இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் ஒரு நாளே. சுரபி மகவின எழு பொருள் வினவிட மனுவி நெறிமணி அசை உற விசை மிகு. சுரபி மகவின எழு பொருள் வினவிட மனுவி நெறிமணி அசை உற விசை மிகு. துயரில் செவியினில் இடிபட வினவுமின் துயரில் செவியினில் அடிபட வினவுமின் அதி தீது. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவி நெறிமணி அசைவுற விசை மிகு. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவி நெறிமணி அசைவுற விசை மிகு. துயரில் செவியினில் அடிபட வினவுமின் துயரில் செவியினில் அடிபட வினவுமின் ஆதி தீந்து. துணிவில் இது பிழை பெரிதென வருமனு உருகி அரஹர சிவ சிவ பெருமதோ. சுரபியள மரவிழி புனல் பெருகிட சுரபியள மரவிழி புனல் பெருகிட நடுவாக.
துணிவில் இது பிழை பெரிதென வருமனு உருகி அரஹர சிவ சிவ பெருமதோ. துணிவில் இது பிழை பெரிதென வருமனு உருகி அரஹர சிவ சிவ பெருமதோ. சுரபியளமர விழி புனல் பெருகிட சுரபியளமர விழி புனல் பெருகிட சுரபியளமர விழி புனல் பெருகிட நடுவாக. பரவி அதனது துயர்கொடு நடவிய பரவி அதனது துயர்கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு. பரவி அதனது துயர்கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு. படியரத மதை நடவிட மொழிபவ படியரத மதை நடவிட மொழிபவன் அருளாரூர். படியில் ஆறுமுக சிவசுத கணபதி படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமர நிருபபதி சரவண. படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமர நிருபபதி சரவண. படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமர நிருபபதி சரவண. பறவை முறையிட அயில் கொடு நடவிய பறவை முறையிட அயில் கொடு நடவிய பெருமாளே. எழுத அரியவள் குரமகள் இருதன கிரியில் முழுகின இளையவன் எனும் முறை. எழுத அரியவள் குரமகள் இருதன எழுத அரியவள் குரமகள் இருதன கிரியில் முழுகின இளையவன் எனும் முறை. இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் ஒரு நாளே.